GT பாரதியின் Elements senior living apartments in Vandalur, Chennai. வரும் 19, 20 மற்றும் 21ஆம் தேதிகள்ல எங்களை நியூ விஷன் டவுன்ஷிப் வண்டலூர்ல மீட் பண்ணுங்க. Call 8939839001.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Guru Channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராம ஜென்ம பூமியிலே ஸ்ரீ ராமபிரானுக்கு அற்புதமாக திருக்கோவில் வரக்கூடிய இந்த தருணத்திலே ஸ்ரீ ராமாயணம், ராமனுடைய சரித்திரம், ராமனின் வாழ்வு, ராமனின் வாக்கு, இது நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் எவ்வளவு முக்கியங்கிறத இந்த வீடியோவிலே காண்போம். இது ராமாயணத்தில் ராமபிரான் ஒருவன் என்று மட்டும் இல்லை, ராமாயணத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு நபருமே அவருடைய வாழ்க்கை மூலம் நமக்கு ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார். இப்ப முதல்ல ஸ்ரீ ராமபிரானை எடுத்துக்கொள்வோம். ராமன் நமக்கு காட்டக்கூடிய இன்றைய வாழ்க்கையில் வாழும் நமக்கு ராமன் காட்டிய விஷயம் என்னன்னா, முதல்ல தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஒரு தந்தை ஒரு விஷயம் சொல்கிறார் என்றால் அதை மகன் பின்பற்றி நடக்க வேண்டும். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அதை ராமன் வாழ்ந்து காட்டினான். அப்பா சொன்னக்கூடிய வார்த்தையை வேண்டா வெறுப்பா கேட்கக்கூடிய மகன்கள் கூட உண்டு. ஆனா ராமன் அப்படி கிடையாது. அப்பா மனசுல என்ன நினைக்கிறாருங்கிறத உணர்ந்து அதை சந்தோஷமாக என் தந்தையின் ஆணை என்று எண்ணி அந்த ஒரு ஆனந்தத்தோடு நிறைவேற்றக்கூடியவன் ராமபிரான். அதனாலதான் தசரதன் கூப்பிட்டு நாளைக்கு உனக்கு பட்டாபிஷேகம் என்று சொல்கிறார். சரி, அதுக்காக மகிழ்ச்சியும் பெருசா இல்ல, சரின்னு ஏற்கிறான். அடுத்த நாள் காலை கூப்பிட்டு, இல்லை இன்று உனக்கு பட்டாபிஷேகம் செய்யக்கூடிய நிலை இல்லை, vanavasam போகணும்னா அப்போதும் மகிழ்ச்சி. தந்தையின் வாக்கை நிறைவேற்றணுங்கிறதுல ராமனுக்கு ஆனந்தம். அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையை வென்றதம்மா என்னும்படி சந்தோஷமாக காட்டுக்கு புறப்படுகிறான். அடுத்து சத்தியத்தை பேச வேண்டும். என்னைக்குமே பொய் பேசுவதுங்கிறது பெரிய பாபம். நம்மில் பலர் அது எவ்வளவு பெரிய பாபம்னு தெரியாம அசால்ட்டா கூட பொய்யெல்லாம் பேசியிருக்கலாம். ஆனால் ராமன் சொல்கிறான், இது சுக்ரீவனிடம் ராமன் சொல்வதாக வருகிறது. அன்றுதம் நோக்த பூர்வம் மே நச்சவக்ஷே கதாச்சன சத்யேன பிரதிஜானாமி. சுக்ரீவன் கிட்ட ராமன் சபதம் செய்கிறான், சுக்ரீவா, என் வாழ்க்கையில் இதுவரை நான் ஒரு பொய் கூட பேசியதில்லை, சத்தியம் மட்டும்தான் பேசியிருக்கேன். இனியும் நான் பொய் பேச மாட்டேன். என் வாக்கிலிருந்து வருவது சத்தியம் மட்டும்தான் வரும். இதை சத்தியத்தின் மீது சத்தியம் செய்து நான் சபதம் செய்கிறேன்கிறான் ராமன். அப்போ அவன் திருவாயிலிருந்து ஒரு பொய் என்பது வராது. என்னைக்குமே சத்தியத்தை பேசினான். எல்லாத்துக்கும் மேல நல்லொழுக்கத்தோடு கூடிய ஒரு வாழ்க்கை நெறி, ஒருவனுக்கு ஒருத்தி என்ற அந்த நெறியிலே ராமபிரான் வாழ்ந்து காட்டினான் என்பதையும் நாம் பார்க்கிறோம். ஏன்னா ராமனுடைய அந்த ஏகபத்னி விரதம்னு சொல்றோமே, அதை கொண்டாடாதவாளே கிடையாது. கைகேயி கூட கொண்டாடி இருக்கிறாள். எந்த இடம்னா, raman vanavasam புறப்பட்டு போயிட்டான்.
அதுக்கப்புறம் தான் கேகய தேசத்திலிருந்து பரதன் வருகிறான். கேகய தேசத்திலிருந்து வந்த பரதன் எல்லாத்தையும் பார்த்துட்டு கைகேயிட்டு விசாரிக்கிறான், ராமன் எங்கேன்னு விசாரிக்கிறான். கைகேயி சொன்னா, உங்க அப்பா தசரதன் ராமனை காட்டுக்கு அனுப்பிட்டார்னு சொன்னா. அப்போ பரதனுக்கு அது பெரிய ஷாக்கு. என்னது, இளவரசனாகிய ராமனை தந்தை தசரதன் காட்டுக்கு அனுப்பினாரா? ஒரு இளவரசனை காட்டுக்கு அனுப்புறதுங்கிறது பெரிய தண்டனையாச்சே. அப்படின்னா அந்த இளவரசன் ஏதாவது பெரிய தப்பு பண்ணிருக்கணும். ராமன் ஏதாவது பெரிய தவறு செய்தானா? அப்படி என்ன தவறு செய்தான் என்று பரதன் கேட்கறான். ஒன்னொன்னா கேட்கறான். ஏதாவது குருமார்களிடம் அபச்சாரப்பட்டானா, அல்லது பசு போன்ற ஏதாவது விலங்குகளை கொன்றானா? ஒன்னொன்னா சொல்லி இது போல பெரிய பெரிய பாபங்களை சொல்லி, கொலை கொள்ளை இது போன்ற பாபங்கள், அந்த மாதிரி பெரிய பாபம் ஏதாவது பண்ணாதான் ராஜகுமாரனை காட்டுக்கு அனுப்பணும். அதுல சொல்லிக்கொண்டே வரும்போது பரதன் ஒரு கேள்வி கேட்டான். ஒருவேளை பிறன் மனைவியை நோக்கினானான்னு ஒரு கேள்வி கேட்டான். அப்போ கைகேயி பரதனை தடுத்து சொல்றா, ஏய் நிறுத்துறா, யார பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்ட? ந ராம பரதாரான்ஸ்ம சக்ஷுர்பியாம் அபி பஷ்யதி. ஏய், ராமன் இன்னொருத்தன் மனைவிய கண்ணாலும் பார்க்க மாட்டான், மனதாலும் நினைக்க மாட்டான். ராமன் எந்த தப்பும் பண்ணல, நான் தான் இப்படி வரம் கேட்டு ராமனை காட்டுக்கு அனுப்பினேன்னு கைகேயி சொல்றான்னா, அப்ப ராமன் எவ்வளவு தூரம் அந்த ஏகபத்னி விரதனாக வாழ்ந்திருக்கிறான்ங்கிறத பார்த்துக் கொள்ளுங்கள். அப்போ ஒரு சுய மனிதன் தன்னுடைய வாழ்வில் பின்பற்ற வேண்டிய சுய ஒழுக்கமாகட்டும், தனி மனித ஒழுக்கம், சத்தியத்தை பேசுவது, பெற்றோர்கள் பேச்சை கேட்டு நடப்பது, இது போன்ற விஷயங்கள் என்னைக்குமே அந்த அறத்திலிருந்து வழுவ மாட்டான் ராமபிரான். அதனாலதான் பரதனே ராமன்ட்ட ராஜ்யத்தை கொண்டு வந்து ஒப்படைத்து நீ ஆள வேண்டும்னு பிரார்த்தித்தாலும் ராமன் சொல்லிட்டான், 14 வருஷம் அப்பா காட்டுக்கு போக சொல்லியிருக்கார், அந்த வார்த்தையை நிறைவேற்றிட்டு தான் நாட்டுக்கு வருவேங்கிறான். அப்போ இன்றைய இளைஞர்கள் நாம நினைத்து பாருங்களேன், நமக்கு அடுத்த பாரத தேசம், இன்றைய இளைஞர்கள் தான் நாளைய சிறந்த குடிமக்களாக வரப்போகிறார்கள். அப்போ இந்த ராமனை ஒரு ஆதர்ஷ புருஷனாக நாம் அவர்களுக்கு காட்டினால்தான், ஓ பெற்றோர்களின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும், நாம் உண்மையை பேச வேண்டும், தர்மத்தின்படி நாம் வாழ வேண்டும், நல்லொழுக்கம் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த எண்ணங்கள் அப்போதுதான் அந்த இளைஞர்கள் மனசுல பதியும். அதற்கு ஸ்ரீராமன் அவசியம் தேவை. அது மட்டுமா, ராமனுக்கு 3 தம்பிகள், ஒவ்வொருவரும் ஒரு தர்மத்தை காட்டுகிறார்கள். லக்ஷ்மணன் எந்த தர்மம் காட்டினான்னா, இறைவனுக்கு தொண்டு செய்யவே நாம் ஏற்பட்டவர்கள். அதனாலதான் நாடோ காடோ ராமபிரான் எங்க இருந்தாலும் லக்ஷ்மணன் கூடவே போய் தொண்டு செய்வதை நாம் பார்க்கலாம். அந்த தொண்டும் ராமன் மகிழும்படியாக செய்வானாம். அதனாலதான் அவனுக்கு பேரே லக்ஷ்மணன். லக்ஷ்மணன்னா லக்ஷ்மி சம்பன்னன், நல்ல செல்வத்தை உடையவன். என்ன செல்வம்னா கைங்கரியம், தொண்டு, பகவானுக்கு தொண்டு செய்தல்.
அதையே தனக்கு செல்வமாக கருதி லக்ஷ்மணன் கைங்கரியம் பண்ணா. அப்ப அவனுடைய வாழ்வு நமக்கு உணர்த்தும் விஷயம் என்னன்னா, உலகத்துல நிறைய செல்வங்கள் வரும் போகும், ஆனா நமக்கு உண்மையான செல்வம் எதுன்னா இறைவனை அனுபவித்து பக்தியோடு இறைவனுக்கு தொண்டு செய்யறோம் பாருங்க, அதில் வரக்கூடிய நிம்மதிங்கிறது எந்த செல்வம் கிடைத்தாலும் வராது. அதுதான் அதுல முக்கியமான விஷயம். ஏன்னா உலகத்துல எத்தனையோ பேர் நாம ஓடுறோம், பணம் சம்பாதிக்கிறோம், வேண்டான்னு இல்ல, இந்த உலகில் வாழ நமக்கு செல்வம் தேவைதான். ஆனா எல்லா செல்வம் சம்பாதிச்சாலும் கூட அந்த செல்வத்தை கொண்டு நிம்மதியை வாங்க முடிகிறதான்னா அந்த நிம்மதிங்கிற பெரிய செல்வத்தை நம்மால் வாங்க முடிவதில்லை. அப்ப அந்த உண்மையான நிம்மதி எப்ப வரும்னா, இந்த ஜீவாத்மா தனது இயற்கையான நிலையில் பகவானுக்கு தொண்டு செய்து கொண்டு இருந்தால் அதுதான் ஜீவாத்மாவுக்கு இயற்கையான ஆனந்தம், அதுதான் உண்மையான நிம்மதி. அப்ப நமக்கு செல்வம்னா இறை தொண்டுதான் செல்வம். அதனாலதான் லக்ஷ்மணனை யாரும் காட்டுக்கு போக சொல்லல, அவன் ராமனோடு காட்டுக்கு போனான்னா அந்த ராமனுக்கு தொண்டு செய்வதற்கு மேல் எனக்கு வேற என்ன செல்வம் வேண்டும் என்று சொல்கிறான். அதுபோல லக்ஷ்மணனுக்கும் ராமனுக்கும் இடையே ஒரு உரையாடல். அதுல ரொம்ப அழகா ஒரு நாட்டுப்பற்று ஒருவனுக்கு எவ்வளவு தூரம் இருக்கணுங்கிறத லக்ஷ்மணன் ராமன் உரையாடலிலே பார்க்கிறோம். எங்கன்னா இலங்கையிலே போர் பூர்த்தி ஆயிடுறது, ராவணனை வீழ்த்தியாச்சு. அப்போ லக்ஷ்மணன் ராமன்ட்ட சொல்றான், ராமன் திருவுள்ள கருத்தை வெளியிடுவதற்காகத்தான் லக்ஷ்மணன் அப்படி கேட்டான். அண்ணா, இந்த இலங்கையே ரொம்ப பொன்மயமா இருக்கு, நல்லா இருக்கு, நாம பேசாம இங்கேயே இருந்துள்ளாமே, நாம திரும்பவும் அயோத்திக்கு தான் போகணுமான்னு கேட்டான். அப்ப ராமன் ஒரு பதில் சொல்கிறான். லக்ஷ்மணா, அப்பி ஸ்வர்ணமயி லங்கா நமே லக்ஷ்மணா ரோச்சதே ஜனனி ஜன்ம பூமிஷ்ச ஸ்வர்காதபி கரியசி. லக்ஷ்மணா, இலங்கை தங்கமயமாவே இருக்கலாம், நமக்கு அது விஷயம் இல்லப்பா, நமக்கு ஒரு தாய் நாடுன்னு இருக்கு இல்லையா, பெற்ற தாயினும் பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்ததுவே. நம்மை பெற்ற தாயும் நம்மை பெற்றெடுத்த இந்த தாய் நாடும் ஸ்வர்க்கத்தை விட உயர்ந்தவை. அதனால என்னைக்குமே தாயையும் விட்டுறக்கூடாது, தாய் நாட்டையும் விட்டுடக்கூடாது, நம்ம அயோத்திக்கு தான் போகணும்னா ஜனனி ஜென்ம பூமிஷ்ச ஸ்வர்காதபி கரியசி, பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்ததுவேன்னு லக்ஷ்மணன்ட்ட ராமன் சொல்கிறான். அப்போ ஒரு நாட்டுப்பற்று ஒருவனுக்கு எப்படி இருக்கணுங்கிறத ராமபிரான் காட்டியிருக்கிறான் என்பதையும் ராமாயணத்தில் பார்க்கிறோம். இது லக்ஷ்மணன் விஷயமா சிலது பார்த்தோம். இப்ப அப்படியே அடுத்து பரதனிடம் வருவோம். பரதன் எப்படிப்பட்டவன்னா, ராமன் என்னை எப்படி வைக்கிறானோ அப்படி இருக்கேன்னு இருப்பான். ராமன் நாட்டுல இருக்க சொல்றானா நாட்டுல இருக்கேன், காட்டுல இருக்க சொல்றானா காட்டுல இருக்கேன், அவனுக்கு எது பிடித்தமோ அதன்படி நான் இருப்பேன். இதைத்தான் ஒரு பாரதந்திரியம், இறைவனுடைய இஷ்டப்படி இருத்தல் என்று சொல்வார்கள். இப்படி இருந்தோம்னா வாழ்க்கையில கஷ்டமே வராது, டென்ஷனே வராது. எதுவா இருந்தாலும் அது இறைவன் விட்ட வழி என்ற நிலையில் நாம இருந்தோம்னா ஜம்முன்னு சௌக்கியமா இருக்கலாம். நாம நமக்குன்னு எனக்கு இப்படித்தான் வேணும்னு உன்னை எதிர்பார்த்து கொண்டு வாழும்போதுதான் பிரச்சனை வரும். எல்லா பொறுப்பையும் அவங்கிட்ட ஒப்படைச்சிருவோமே, இறைவன் என்ன நமக்கு கெடுதலா செய்ய போறான்? எங்கே வைத்தாலும் இறைவன் நம்முடைய நன்மைக்கு செய்வான். அப்போ வரக்கூடிய விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்கிற பக்குவம், அதை ஏற்றுக்கொண்டு இறைவனுடைய சித்தம், இறைவனுடைய திருவுள்ளம் என்று ஏற்றுக்கொண்டு வாழ்வது ரொம்ப சிறப்பு. அதை பரதாழ்வான் வாழ்ந்து காட்டினான் என்று பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக சத்ருக்னன், அவன் என்ன காமிச்சான்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ராமனுக்கு தன் 3 தம்பிகள்ல யார ரொம்ப பிடிக்கும்னா சத்ருக்னனைத்தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவன் என்ன பண்ணா, லக்ஷ்மணன் ராமனுக்கு தொண்டு செய்வான், பரதன் ராமன் விட்ட வழின்னு இருப்பான். சத்ருக்னன் எப்படின்னா ராம பக்தனான பரதனுக்கு தொண்டு செய்தானாம். ஏன்னா பெருமாளுக்கு தன் பக்தர்களை விட பக்தனுக்கு பக்தனாக யார் இருக்கிறார்களோ, அடியாருக்கு அடியாராக யார் இருக்கிறார்களோ அவர்களைத்தான் ரொம்ப பிடிக்கும். அதை சத்ருக்னன் வாழ்ந்து காமிச்சான். ஏன்னா நிச்சயமா நாம எல்லோருமே இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும், அதுல குறையே இல்லை. ஆனா அதை விட எது முக்கியம்னா, நம் கண்ணெதிரே இறை அடியார்கள் வாழ்கிறார்கள். அந்த இறை அடியார்கள் அவர்கள் தானே இறைவனையே நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கிறார்கள், இறைவனை பற்றி எடுத்து சொல்கிறார்கள். அந்த அடியார்களுக்கு நாம் தொண்டு செய்ய வேண்டும், அந்த அடியாருக்கு அடியாராக இருக்க வேண்டும். அந்த விஷயத்தை அற்புதமாக காட்டியிருக்கிறான் சத்ருக்னன். அவன் ராமனுக்கு பெருசா சத்ருக்னன் கைங்கரியம் பண்ணல, ராம பக்தனான பரதனுக்கு செய்தான். நம்மாழ்வாரே பாடுறாரு இல்லையா, அடியாருக்கு அடியார் தான் வசத்தி, அடியார்ந்த வையம் உண்டு ஆலிலை என்ன வசம் செய்யும் படியாதுமில் குழவிப்படி எந்தை பிரான் தனக்கு அடியார் அடியார்தம் அடியார் அடியார் தமக்கடியார் அடியார்தம் அடியார் அடியோங்களே. அப்ப பாருங்களேன், நாம பகவான்னா பகவானை மட்டும்தான் பாக்குறோம்னு இல்ல, நாம் காணக்கூடிய உயிரினங்கள்லையும் ஒவ்வொருவருக்குள்ளும் நாம் இறைவனை பார்க்கிறோம். அப்ப அந்த ஒவ்வொரு உயிருக்குள்ளும் இருக்கும் இறைவன் அவனும் மகிழ வேண்டும். அப்ப நாம் மற்ற மனிதர்களுக்கும் சக மனிதனுக்கும் உதவ வேண்டும். இறை அடியார்களுக்கு நாம அடியாரா இருக்கணும். அந்த ஒரு நெறியை சத்ருக்னன் காட்டி கொடுத்தான். அப்ப அதுவும் இந்த நாளைக்கு எவ்வளவு தூரம் தேவை என்பதை நாம் நினைத்து பார்க்கலாம். அது போல ராமனுடைய தந்தை தசரதன், அவர் சிறந்த சத்தியசந்தன். எந்த நிலையிலும் ஒரு ராஜான்னு ஒருத்தன் இருக்கான்னா அவன் கொடுத்த வாக்குங்கிறது வீணாக கூடாது. ஒரு மன்னன் கொடுத்த வாக்கை காப்பாத்தணுங்கிறதுல தசரதன் அவ்வளவு உறுதியோடு நின்றான். அது மட்டும் இல்ல, தசரதனை போல ஒரு ராஜ்ய பரிபாலனம், மக்களை பாத்துக்கிறதுங்கிறது யாருமே செய்ய முடியாதான். ஏன்னா தசரதன் எப்படி பார்த்துப்பான்னா, அதை கம்பர் சொல்கிறார் பாலகாண்டத்துல. ஒரு விவசாயி ஒருத்தர் இருக்கார், அவருக்கு ஒரே ஒரு வேலி நிலம் மட்டும்தான் அவரோட ஒரே சொத்து, பரம்பரை சொத்து, அதுதான் தனக்கு எல்லா சொத்துன்னா அந்த நிலத்தை அந்த விவசாயி எப்படி பார்த்து கொள்வாரோ அது போல மக்கள் அத்தனை பேரையும் தசரதன் தன் குழந்தைகளாக கருதி, நாட்டை தன்னுடைய நிலமாக கருதி ஒரு விவசாயி போல் இருந்து தசரதன் பார்த்து கொண்டான். அப்போ ஒரு மன்னன் எப்படி ஆளணுங்கிறத தசரதன் ஆண்டு வாழ்ந்து காட்டினான்.
தசரதனுக்கு முக்கியமா 3 மனைவியர் சொல்றோம், கௌசல்யா, கைகேயி, சுமித்ரைன்னு. இது ஏன் இப்படி பல மனைவியர் இருக்கலாமான்னா, அந்த 3 பேரும் 3 பண்புகளை வெளிப்படுத்துகிறார்கள். கௌசல்யா, கைகேயி, சுமித்ரை 3 வித உள்ளங்களை, 3 வித பண்புகளை வெளிப்படுத்துறாங்க. அதாவது உள்ளத்துல 3 வகையாம். என்னென்னா ஆசை உள்ளம், அன்பு உள்ளம், அருள் உள்ளம் என்று சொல்வார்கள். ஆசை உள்ளம் அப்படின்னா அடுத்தவங்க எப்படி போனாலும் பரவாயில்ல, எனக்கு வேண்டியது வேணும்னு நினைச்சா அது ஆசை உள்ளம். அன்பு உள்ளம்னா நீயும் நல்லா இரு நானும் நல்லா இருக்கேன், வாழு வாழ விடுன்னு சொன்னா அன்பு உள்ளம். அருள் உள்ளம்னா நான் கெட்டாலும் பரவாயில்ல இன்னொருத்தன் வாழணும்னு நினைச்சானா அதுக்கு அருள் உள்ளம்னு பேரு. புரியறதுக்காக ஒரு உதாரணம் சொல்றேனே. ஒருத்தர் வீட்டுல உட்கார்ந்து 2 தோசை சாப்பிடுறார். வாசல்ல ஒரு ஏழை ரொம்ப நாளா பட்னியா இருக்கார். ஏதாவது உணவு கிடைக்குமான்னு கேக்குறார். 2 தோசையும் எனக்குத்தான் நம்ம சொல்லிட்டான்னா அது ஆசை உள்ளம். ஆனா அதே நபர் ஒரு தோசையை தான் சாப்பிட்டுட்டு இன்னொரு தோசைய வந்தவருக்கு கொடுத்தாருன்னா அது அன்பு உள்ளம். நீ பாதி நான் பாதின்னு கொடுக்கிறாருன்னு அர்த்தம். ஆனா 2 தோசையுமே நான் இன்னைக்கு ஒருவேளை சாப்பிடாம இருந்தா பரவாயில்ல, நீ பல நாள் சாப்பிடாம இருந்திருக்க, 2 தோசையும் அங்க கொடுத்தாருன்னா அது அருள் உள்ளம். அப்ப எல்லாம் எனக்கேன்னு வச்சிருந்தா ஆசை உள்ளம். உனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம்னா அன்பு உள்ளம். எதிராளிக்கே எல்லாத்தையும் கொடுத்தா அது அருள் உள்ளம். இத 3 மனைவியர் காட்டினார்கள். கைகேயி எப்படின்னா தன் மகனுக்குத்தான் பட்டம் வேணும், ராமன் காட்டுக்கு போகணும்னு நினைச்சா இல்லையா, அது ஆசை உள்ளம். அவளுக்கு முன்னாடி ராமன் இடத்துல பாசம் அதெல்லாம் அப்புறம், ஆனா அந்த இடத்துல அவளுக்கு ஆசை உள்ளம். கௌசல்யா எப்படின்னா பரதனும் நல்லா இருக்கட்டும், என் மகன் ராமனும் நல்லா இருக்கட்டும்னா அது அன்பு உள்ளம். ஆனா சுமித்ரை இருக்காளே, லக்ஷ்மணனை பார்த்து சொன்னா, லக்ஷ்மணனை யாருமே காட்டுக்கு போக சொல்லல, சுமித்ரை தானே முன் வந்து மகனே இவன் பின் செல் தம்பி எனும்படி அன்று அடியாரினில் ஏவல் செய்தி. ராமனுக்கு ஒரு ஆபத்து என்றால் அது அன்றேல் முன்னம் முடி என்றனள் பால் மூலை சோர நின்றாள். ராமனுக்கு ஒரு ஆபத்துனா நீ முன்னாடி இறக்கணும்டா. ராமனுக்கு ஆபத்துங்கிற செய்தி என் காதுக்கு வருவதற்கு முன் லக்ஷ்மணன் இறந்தான்ங்கிற செய்தி வரணும். நீ ராமனுக்கு போய் தொண்டு செய்யின்னு அனுப்பினாலே அது அருள் உள்ளம். தன் குழந்தையா இருந்தாலும் அது அப்புறம் ராமன் காட்டுக்கு போறான்னா அவனுக்காக ஒரு குழந்தையை அனுப்பி வைக்கிறா பாருங்க. அப்போ ஆசைனா தான் மட்டும் வாழறது கைகேயி, அன்பு நீயும் வாழு நானும் வாழறேன் கௌசல்யா, அருள் நான் கெட்டாலும் இன்னொருத்தர் வாழணும்னு நினைக்கிற அந்த பரந்த மனப்பான்மை, இந்த தியாக மனப்பான்மை, அது சுமித்ரை. அப்போ இந்த பண்புகளை ரொம்ப அழகா மூவரும் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார்கள். இதுவும் ராமாயணத்திலே நாம் பார்க்கிறோம். அது போல ராமனை அடிபணிந்த ஒவ்வொருவரையும் பாருங்களேன். இப்போ குகன் என்ற வேடுவன் அவன் ராமனை வந்து அடிபணிகிறான். குகன் என்ன காட்டுறான்னா நட்பிலே ஏற்றத்தாழ்வுங்கிறது கிடையாது. ராமன் அவ்வளவு படிச்சவன், குகனுக்கு ஒண்ணும் தெரியாது. ராமன் சக்கரவர்த்தி திருமகன், குகன் ஏழை. ராமன் இக்ஷ்வாக்கு வம்சத்தை சேர்ந்தவன், குகன் வேடுவர் வம்சத்தை சேர்ந்தவன். ஆனா இந்த ஏற்றத்தாழ்வெல்லாம் நட்புல ஏது? திருமங்கை ஆழ்வார் பாடுகிறார், ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்றவர்க்கு இன்னருள் சுரந்து மாழைமான் மடநோக்கி உன் தோழி உம்பி எம்பி என்று ஒழிந்திலை. ராமன் அந்த குகனை பார்த்து சொல்றானா, இந்த சீத்தை இனி உனக்கு தோழி, நீ எனக்கு நண்பன், உன் தம்பியான லக்ஷ்மணன் எனக்கும் தம்பின்னா. என் தம்பி லக்ஷ்மணன் உனக்கு தம்பின்னு சொல்லல, உன் தம்பியான லக்ஷ்மணன் எனக்கு தம்பிங்கிறான். அப்படி அவனை தம்பி என்று ஏற்றுக்கொள்கிறான். அப்போ ஒரு நட்பிலே இந்த வித்தியாசம் ஏற்றத்தாழ்வு பார்க்க கூடாது. குகனுடைய வாழ்விலே பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக ஜடாயு. ஜடாயு நமக்கு காட்டின விஷயம் என்னன்னா, உயிர் போறது போகலைங்கிறது அப்புறம் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. ஆனா ஒரு நல்ல விஷயத்துக்காக தியாகம் பண்ணணும்னு பண்ணி காமிச்சார். சீதைக்கு ஆபத்து என்றால் அந்த இடத்துல உயிரையே தியாகம் பண்ணார். அப்போ அந்த போற உயிர் போறது, இதுக்காக யாரும் அப்படியே விட்டுற போறது இல்லை. ஆனால் அதுவும் ஒரு நல்லதுக்காக போகணும்னு ஒரு தியாக உள்ளம் என்பது எப்படிப்பட்டது, அதை ஜடாயு செய்து காட்டினார். அதுக்கு அடுத்தபடியாக சபரி. சபரி என்ற பெண், அவள் மதங்கர் உள்ளிட்ட பல முனிவர்களுக்கு பணிவிடை செய்தாள். ராமபிரான் அந்த ரிஷ்யமூகமலை பக்கமாக வரும்போது அந்த சபரி ராமனுக்கு பழங்கள் சமர்ப்பிக்கிறார். அந்த பழங்களை ராமன் ஆசையோடு வாங்கி அமுது செய்தான். அப்ப அந்த வரலாற்றில் என்ன புரிகிறது என்றால், நாம பக்தியோடு இறைவனுக்கு ஒரு சிறு துளி ஒரு பழமோ அல்லது ஒரு இலையோ அல்லது ஒரு பூவோ அல்லது தண்ணீரோ எதுவுமே இல்லாவிட்டால் கண்ணீரோ நாம எதை சமர்ப்பித்தாலும் இறைவன் ஆசையோடு ஏற்பான்கிறத சபரியின் வரலாற்றிலே பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, சபரி தான் குரு பக்திக்கு எடுத்துக்காட்டு. அந்த சபரி ராமனுக்கு பழங்களை சமர்ப்பித்தாள். சமர்ப்பித்து விட்டு அவ வைகுண்டம் புறப்பட போறா, முக்தி அடைய போகிறாள். அப்போ என்ன பண்ணானா, ராமன் அவளுக்கு முக்தி அளிக்கலையாம். இதை ரகுவீர கத்தியம் என்ற துதியில் சுவாமி வேதாந்த தேசிகன் அவர் தெரிவிக்கிறார். அவந்திய மகிம முனிஜன பஜன முஷித ஹிருதய கலுஷ சபரி மோக்ஷ சாட்சி பூதா. சபரி தன்னுடைய குருவருளால் முக்தி அடைந்தாளாம். ராமபிரான் சாட்சியாகத்தான் நின்றான். ஏன்னா ஒரு நல்ல குருவை அடிபணிந்து குருவருள் நமக்கு இருக்குன்னா அதுக்கப்புறம் இறைவன் கூட தனியா முக்தி கொடுக்கணும்னு தேவையில்லை, அந்த குருவின் அருளாலேயே நமக்கு முக்தி கிடைச்சிடும். அப்போ குருவான மதங்க முனிவர் அவளுக்கு முக்தி அளித்து விட்டார். ராமன் சாட்சியாகத்தான் நின்றான் என்பதை அற்புதமாக அந்த இடத்தில் நம் பெரியோர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அப்போ குரு பக்திக்கும் இறைவனுக்கு நாம் எதை சமர்ப்பித்தால் ஏற்பான் என்பதற்கும் சபரியின் வரலாறு ஒரு சான்று. அடுத்து ஹனுமானை எடுத்துக்கொள்வோம். ஹனுமான் நாம எந்த நிலையிலும் இறைவனுக்கு தன்னலம் கருதாது தொண்டு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதே போல பணிவு, ஹனுமான்ட்ட இல்லாத சக்தியா ஆற்றலா? ஆனா எதுவா இருந்தாலும் என்ன சொல்லுவார்னா, எல்லாம் ராமனுடைய அனுகிரகம், ராம நாமத்தின் பிரபாவம்னு சொல்லுவாரே ஒழிய என்னைக்குமே நான் இன்னதை செஞ்சேன்னு சொல்ல மாட்டார். அப்போ அந்த பணிவு என்ன, இறைவனிடத்திலே பக்தி என்ன, இறைவனுக்கு தொண்டு செய்வதென்ன, அதை ஹனுமான் வாழ்ந்து காமிச்சார். அப்புறம் அந்த வாலி சுக்ரீவன், அந்த விஷயத்திலையும் ஒரு பெரிய வாழ்க்கை பாடம் இருக்கு.
அது என்னன்னா, ராமன் மறைஞ்சிருந்து வாலி மேல பாணம் போட்டுறான். வாலி அடிபட்டு கீழே கிடக்கான். வாலி ராமன்ட்ட கேள்வி கேட்கறான். அதுக்கெல்லாம் ராமன் பதில் சொல்கிறான். வாலி நீ என்னென்ன தப்பு பண்ணியிருக்கங்கிறத சொல்றான். அதை தண்டிக்க ராமனுக்கு அதிகாரம் இருக்குங்கிறதையும் சொல்றான். இது எல்லாத்தையும் வாலி ஏற்கிறான். கம்பராமாயணத்துல அற்புதமான இடம். வாலி சொல்லிட்டான், நான் செஞ்சது தப்பு, நான் ஒத்துக்கிறேன், தம்பி மனைவியை அபகரித்தேன் உள்ளிட்ட பல தவறுகள். அடுத்து அதை தண்டிக்கிறதுக்கு ராமனுக்கு உரிமை இருக்கு, அதுவும் சரி. ஏன் மறைஞ்சிருந்து தாக்கணும்னு கேட்கறான். அதுக்கு கம்பராமாயணத்துல லக்ஷ்மணன் ஒரு பதில் சொல்றான். முன்பு நின் தம்பி வந்து சரண் புக முறையிலோயை தென்புலத்து உய்ப்பன் என்று செப்பினன் செருவில் நீயும் அன்பினை உயிருக்காகி அடைக்கலம் யானும் என்றி என்பது கருதி அண்ணல் மறைந்திருந்து எய்தலுற்றான். லக்ஷ்மணன் சொல்றான், வாலி எங்க அண்ணன் ஏன் தெரியுமா உன்னை மறைஞ்சிருந்து தாக்கினார்? முன்பு நீ என்ன பண்ணனா, சுக்ரீவனை நீ கொல்ல போன போது சுக்ரீவன் உன் கால்ல விழுந்தான். ஆனா கால்ல விழுந்த சுக்ரீவனுக்கு நீ அடைக்கலம் தர மறுத்து விட்டாய். அப்போ பகவானுடைய இயல்பு என்னன்னா, சக மனிதன்ட்ட ஒருத்தன் கருணை காட்டலைன்னா அவனுக்கு இறைவன் கருணை காட்ட மாட்டான். சக மனிதனிடம் கருணை காட்டாதவனுக்கு இறைவனின் கருணையை எதிர்பார்க்க தகுதியே கிடையாது. அதனாலதான் எங்க அண்ணன் ராமன் என்ன செய்தான்னா, வாலி ஒருவேளை உனக்கு முன்னாடி வந்து ராமன் நின்றால் அவன் கால்ல சரணம்னு நீ விழ பார்ப்பாய், உனக்கு சரணாகதி பண்ற வாய்ப்பை கூட கொடுக்க கூடாது என்பதற்காகத்தான் எங்க அண்ணன் மறைந்திருந்து அடிச்சான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இறைவனின் கருணையை எதிர்பார்க்கிறோம் பக்தர்கள்னு நாம சொல்லிக்கிறோம். நாம் சக மனிதர்களிடம் கருணை காட்ட வேண்டும். சக மனிதர்கள்ட்ட கருணை காட்டாத ஒருத்தன் இறைவனுடைய கருணை எனக்கு கிடைக்கும்னு சொல்வதற்கு லாயக்கே இல்லாதவன், தகுதி இல்லாதவன்கிறத அந்த வாலிவதத்துல நாம பாக்குறோம். அதுவும் எவ்வளவு பெரிய வாழ்க்கை பாடம். அப்போ இறைவனின் கருணையை எதிர்பார்க்கிறோம்னா நாம் ஒவ்வொருவரும் சக மனிதனிடம் கருணை காட்ட வேண்டும். அத வாலிவதத்தில் பார்க்கிறோம். எல்லாத்துக்கும் மேல விபீஷணன் அவன் உணர்த்திய மிகச்சிறந்த விஷயம் என்னன்னா, தர்மம் எங்க இருக்கோ அந்த பக்கம் நாம இருக்கணும். நமக்கு வேண்டியவன் அண்ணன் ராவணன் இதெல்லாம் அப்புறம். ஆனா அடுத்தவன் மனைவிக்கு ஆசைப்படுறான், தப்பு பண்றான், அவனுக்கு நல்லதை எடுத்து சொன்னான் விபீஷணன். ராமாயணத்துல இது தெளிவா இருக்கு. அவனுக்கு நல்லதை எடுத்து சொன்னான், ராவணன் திருந்தல. தர்மம் எங்கே இருக்கிறதோ அந்த பக்கம்தான் நாம இருக்கணுமே ஒழிய நம்முடைய சொந்த உறவுகள் இந்த மாதிரி இந்த பாசத்துல மாட்டிட்டு அதுக்காக தர்மத்தை நாம விட்டுடக்கூடாது. என்னைக்குமே நீதி தர்மம் எங்க இருக்கோ அங்க நாம இருக்கணுங்கிறத விபீஷணன் வாழ்ந்து காட்டினான் என்று பார்க்கிறோம். எல்லாத்துக்கும் மேல நிறைவாக ராமாயணத்தையே சீதையின் சரித்திரம், சீதாயா சரித்தம் மகத்து என்றுதான் சொல்வார்கள். அந்த அன்னை சீதாதேவி ராமாயணத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை நமக்கு உணர்த்தி இருக்கிறாள். இதை சங்கல்ப சூரியோதயம்ங்கிற காவியத்துல சுவாமி வேதாந்த தேசிகன் தெரிவிக்கிறார். அதை சொல்லி பூர்த்தி பண்ணிடுறேன். சீதை உணர்த்தும் தத்துவம் என்னன்னா, தேசிகன் சொல்றார், தர்ப்போதக்ர தசேந்திரியானன மனோ நக்தஞ்சராதிஷ்டிதே தேகேஸ்மின் பவசிந்துனா பரிவிருத்தே தீனாம் தசாம் அஸ்திதஹ அத்யத்வே ஹனுமத் சமேன குருணா பிரக்யாபிதார்த்தః புமான் லங்காருத்த விதேகராஜ தனயா நியாயேன லாலப்பியதே.
அதாவது ராமன் தான் பரமாத்மா, சீத்தை கருணையோடு ஒரு ஜீவாத்மாவோட ரோலை எடுத்துக்கொள்கிறாள். இப்ப இந்த சீத்தையை சிறை வைத்தவன் யாருன்னா ராவணன். அந்த ராவணன் தான் நம்ம மனசாம். ராவணனுக்கு 10 தலை, அது போல நம்ம மனசுக்கு 10 புலன்கள் இருக்கு. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஞானேந்திரியங்கள், சென்ஸ் ஆர்கன்ஸ். நாக்கு, கை, கால், மலத்வாரம், ஜலத்வாரம் என்ற கர்மேந்திரியங்கள், மோட்டார் ஆர்கன்ஸ். அப்ப இந்த 5 + 5, மெய்வாய் கண் மூக்கு செவி, நாக்கு கை கால் மலத்வாரம் ஜலத்வாரம், இந்த 10 தான் மனசுங்கிற ராவணனுக்கு 10 தலை. இந்த மனம் என்ற ராவணன் தான் ஜீவாத்மாவாகிய சீதைய சிறை வச்சிருக்கு. எங்க சிறை வச்சதுன்னா கடல் சூழ்ந்த இலங்கை என்னும் பிறவி பெருங்கடலிலே, பிறவி பெருங்கடல் தான் இலங்கை, அதிலே சிறை வச்சிருக்கு. இந்த சிறை வச்சிருக்க அந்த ராவணன் எந்த இடத்துல சிறை வச்சதுன்னா அசோகவனம் என்ற இந்த உடலிலே சிறை வச்சிருக்கு. அப்ப உடம்புங்கிற அசோகவனத்துல பிறவி பிணி என்ற இலங்கையிலே இந்த ஜீவாத்மாவாகிய சீதையை 10 புலன்களோடு கூடிய மனம் என்ற ராவணன், மனசு 11வது இந்திரியம், அது சிறை வச்சிருக்கு. இந்த மனமாகிய ராவணனை 3 குணங்கள் பாதிக்கின்றன. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அதுல அமைதியான சத்துவகுணம் தான் விபீஷணன். ஆசை கோபம் மிகுந்த ரஜோகுணம் சூர்பனகை. சோம்பல், மயக்கம், தூக்கம், அறியாமை நிறைந்த தமோகுணம் தான் கும்பகர்ணன். ராவணன்கிற மனசு விபீஷணன்கிற சத்துவகுணத்தை விரட்டிட்டு இந்த ரஜோகுணமாகிய சூர்பனகையும் தமோகுணமாகிய கும்பகர்ணனையும் அருகில் வைத்திருப்பதால் ஜீவாத்மாவாகிய சீத்தை பரமாத்மாவாகிய ராமனை பிரிந்து துன்பப்படுகிறது. இப்ப ஜீவாத்மாவை காப்பாத்தணும். பரமாத்மா நேர்ல வரமாட்டார், ராமனா வந்தார், அனுமாரத்தான் அனுப்பினார். அதுபோல இந்த ஜீவாத்மாவை காப்பாத்தணும்னா இறைவன் நேரா வருவதில்லை, குருவை அனுப்பி வைக்கிறான், ஒரு நல்ல ஆச்சாரியனை அனுப்பி வைக்கிறான். ஆச்சாரியன் ஹனுமான் எப்படி கடல் தாண்டி வந்தாரோ அது போல ஆச்சாரியன் இந்த பிறவி சுழலுக்குள்ளே வருகிறார். ஹனுமான் எப்படி சீத்தையை கண்டுபிடித்தாரோ அது போல ஆச்சாரியன் நல்ல சிஷ்யனை கண்டுபிடிக்கிறார். ஹனுமான் எப்படி சீதைக்கு ராமாயணம் பாடினாரோ அது போல ஆச்சாரியன் இறைவனுடைய பெருமைகளை நமக்கு எடுத்துச் சொல்கிறார். ஹனுமான் எப்படி சீதைக்கு ராமனின் முத்திரை மோதிரத்தை கொடுத்தாரோ அது போல ஆச்சாரியன் நம் தோள்களிலே இறைவனின் சங்க சக்கர முத்திரைகளை கொடுக்கிறார். ஹனுமான் எப்படி இலங்கையை எரித்தாரோ அது போல் நம் பாபங்களை எல்லாம் ஆச்சாரியன் எரிக்கிறார். ஹனுமான் எப்படி சீதாராமர்களை சேர்த்து வைத்தாரோ அது போல ஆச்சாரியன் தான் நம்மை பெருமாளோடு சேர்த்து வைக்கிறார் என்று ஒரு குருவின் மூலமாக ஒரு சீடன் எப்படி இறைவன் திருவடியை அடைவான் என்பதையும் ஸ்ரீராமாயணம் சொல்கிறது. அப்ப இவ்வளவு நேரம் 20 நிமிஷம் நாம பேசினது எதுக்காகனா, ஏதோ அன்றைக்கு பெருமாள் ஒரு அவதாரம் பண்ணார், ஒரு ராவணனை முடித்தார், பட்டாபிஷேகம் பண்ணி கொண்டார், இது மட்டும் ராமாயணம்னு இல்லை. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில, அது உலகியல் வாழ்க்கையா இருக்கலாம், ஆன்மீக வாழ்க்கையா இருக்கலாம், அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஸ்ரீராமாயணம் இருக்கிறது.
ஸ்ரீராமாயணத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு நபர்களும் இன்றும் நம் முன்னே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்த ஒவ்வொரு செயலும் நமக்கு வாழ்க்கை பாடமாக இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இது ஒன்னொன்னையும் நாம நினைச்சு நாம வாழ ஆரம்பிச்சோம்னா யோசித்து பாருங்கள், நம்முடைய தனி மனித வாழ்வு எவ்வளவு தூரம் சிறப்படையும், ஆன்மீக வாழ்வு எவ்வளவு சிறப்படையும், குடும்ப உறவுகள் எப்படி மேம்படும், நட்பு எப்படி ஆழமாக சிறந்து விளங்கும். அது போல ஒரு அரசாங்க ரீதியில் பார்த்தாலும் அந்த ஒரு ராமராஜ்யம்ங்கிறது எவ்வளவு சிறப்பாக இருக்கும். அப்போ ஒரு ஊரு, அப்படியே ஒரு மாநிலம், நாடு, இது எல்லாமே சுபிக்ஷம் அடைவதற்கு அன்றே இறைவன் ராமனாக வந்து இந்த வழியை இதுதான் வழி என்று வாழ்ந்து காட்டியிருக்கிறான். அதை என்னென்னைக்கும் நாம நினைவில் கொள்ளணும்னா அதற்கு ஒரு அடையாளம் தான் ஸ்ரீ ராம ஜென்ம பூமி என்ற அந்த திருக்கோவில். அதை நாம சேவிக்கும் போதெல்லாம் ராமன் இந்த மண்ணில் வாழ்ந்து இந்த பாதை காட்டினான்னு அந்த ராமனின் பாதையில் நாம் பயணிக்க அது என்றென்றும் நமக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்க வேண்டும்னு ஸ்ரீ ராமபிரான் திருவடிகள்ல பிரார்த்தித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம்.